ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. மீண்டும் மீண்டும் மலேசியா அப்டேட் தான் இருந்தாலும் இதில் இன்னும் ஸ்பெஷல், அங்கே இருக்க மக்கள் எல்லாத்தோட சேர்ந்து ஒரு செல்ஃபி இல்லையா? இது மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். சூர்யா அவர்கள், த தளபதி அவர்கள், அது மாதிரி எக்கச்சக்கமாக சிவகார்த்திகேயன் அவர்கள்ன்ட்டு எக்கச்சக்கமான செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்க எங்கேயாச்சும் ஒரு பெரிய ஈவெண்ட் இல்லை ஃபேன்ஸ் பயங்கரமாக கூடி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு செல்ஃபி எடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, செம்ம மரியாதைங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அவர் வரும்போதுலேருந்தே அவருக்கு அவ்வளோ அழகாக வந்து மலேசியாவில் அவ்வளோ அவருக்கு எப்படி ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது இந்த சா ஷால்வை அணிவிச்சது மாலை மட்டும் கிடையாதுங்க. மனசில் இப்போ அவர் எங்கள் மலேசியாவிலேருந்து ரிட்டர்னாக வரல, எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு சொல்லுங்களேன் அவரோட மனசில். உண்மையுமே அவருக்கு சாங்லாம் காதில் கேட்காது, ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். அந்தளவுக்கு இந்த அழகான நிகழ்வுகளை நினச்சி நினச்சி சந்தோஷப்படுவாங்க. பொதுவாகவே எல்லாத்துக்கும் அப்படி ஒரு குணம் இருக்கும். லாஸ்ட்டாக கூட அவர் இந்த விஜய் கொண்டாட்டம், நட்சத்திர கொண்டாட்டம் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்திருந்தாங்க இல்லையா, அப்போல்லாம் கூடவே அது அவ்வளோ ஒரு ரொம்ப ஹாப்பியாக அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக இது சுவாமியோட இதில் இருக்கும். ஆனால் ரசிகர்கள் சில டிசப்பாயிண்ட் ஆகிருக்கலாம். இப்போ நம்ம கிளம்பும் போது என்ன நினச்சிருப்பாங்க, எங்கள் எல்லாரும் ஒரு ஆயிரம் பேர் வந்திருக்காங்கன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆயிரம் பேர்த்தோடைய எண்ணத்துலேயும் இருக்கிறது எப்படியாச்சும் அவர் கூட ஒரு செல்ஃபி எடுத்துடணும், அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசணும். நிச்சயமாக அது எல்லாத்தாலையும் முடியாது. அது மாதிரி ஒரு சிலருக்கு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். பட் இருந்தாலும் இதெல்லாம் கடந்து இந்த மெமரி அவரை பார்த்துருக்கோம், ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஓரமாக வச்சு பார்த்தோம், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் ஏற்றுக்குங்க, ஓகேவா? சில டிசப்பாயிண்ட் ஆகிருக்கலாம் மேபி. ஸோ இருந்தாலும் இந்த இதில் ஈவெண்ட்டில் நிறையா அங்கே ஃபுல்லாக சாப்பிட்டதாக இருக்கட்டும், நிறைய பேர்த்து கூட அவர் டின்னர் சாப்பிட்டது, அது மாதிரி நிறைய வீடியோஸுங்க, அதுவும் பாடல் பாடினது, நிறைய இறங்கி குத்தி டான்ஸ்லாம் ஆடினது எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அந்த வீடியோஸ்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் தருணம் இல்லையா இந்த பயணம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு கண்டிப்பாக இந்த மலேசியா ட்ரிப்பை வந்து அவருக்கு ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். எப்போதுமே அவங்களுக்கு என்ன சந்தோஷம், இந்த கண்டிப்பாக எல்லாருமே சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் கடந்து மனநிறைவுன்னு இருக்குல்ல, அது ஒன்று இருக்குல்ல, அது எந்த ஒரு தொழிலையுமே வேணும். ஸோ அந்த ஒரு திருப்தி வந்து விஜய் கேரக்டருக்கு அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது அவருக்கு இன்னும் சந்தோஷமான விஷயம்தான். பெரிய அன்பை பெற்றிருக்காரு இந்த விஜய் கேரக்டர் மூலமாக. ஸோ அதையும் மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன். இந்த அழகான ஒரு பெரிய வீடியோ வந்து அவர் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க, அதனோட சின்ன பிக்சர்ஸ் மட்டும் உங்களுக்காக. ஸ்டேடியம்.